மீனாவை பார்க்கறதுக்காக அவங்க அம்மா தங்கச்சி ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்திருக்காங்க. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு பேசிட்டு இருக்காங்க. அப்போ விஜயாக்கு மட்டும் பயங்கரமாக கோவம் வருது. மீனாவோட அம்மா சொல்கிறாங்க, அவருக்கு நினைவு நாள், அதை சொல்கிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அவருக்கு நினைவு நாள்னா நீங்கள் கொண்டாடுங்க, அது எதுக்கு உடம்பு சரியில்லாமல் அது இருக்க இவர்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அவர் ஏதோ ட்ரெயினில் விழுந்து இறந்துட்டாரு, அவர் இறந்ததுனால தான் உங்கள் பொண்ணு என் வீட்டுக்கு வந்திருக்கா, ஐயோ கடவுளே, அதை வேற அடிக்கடிக்க வந்து ஞாபகப்படுத்திட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. ஒரு வருஷம் ஆயிடுச்சாம்மா, ஐயோ நாள் போனதே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. விஜயா, நீ அமைதியாகவே இருக்க மாட்டியா, யாரையாவது எதையாவது கஷ்டப்படுத்தி பேசிகிட்டே இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா அண்ணாமலை விஜயாவை திட்டுறாரு. அம்மா, நீ எதுக்காகம்மா இங்கே வந்த, அவமானப்படுற அசிங்கப்படுற எல்லாருமே திட்டுறாங்கன்னு உனக்கு தெரியுது இல்லைம்மா, எதுக்குமா வந்த அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனா, விடு, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஏம்மா வந்தவொடனே கிளம்புற, சாப்பிட்டு போமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. இல்லை நான் பரவாயில்ல, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அவள் பேசுனதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்கம்மா, அதெல்லாம் ஒரு கணக்குலேயே எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. சரி போம்மா, போயிட்டு அம்மா வழி அனுப்பிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. வெளியே வந்து சொல்கிறாங்க, அம்மா அதுக்கு தான் உன்னை இங்கே வர வேணாம்னு சொல்கிறேன், உனக்கு எவ்வளோ அசிங்க அவமானமாக இருக்குது பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. பரவாயில்ல விடுடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ கரெக்டாக முத்து வராரு, மாப்பிள்ளை வராரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க மீனாவோட அம்மா. ஆனால் முத்து எதுவுமே பேசல, அப்படியே ரூம்குள்ளே வந்துட்டாரு. என்ன மாப்பிள்ளை எதுவுமே பேசல, சரி நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. மீனா அப்படியே பார்க்குறாங்க, பார்த்துட்டு உள்ளே வராங்க. என்னப்பா இப்போதான் வரியா, அந்த மீனாவோட அம்மாவும் தங்கச்சி ரெண்டு பேருமே போகிறாங்க பாத்தியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாராம். பார்த்தேன்ப்பா, சரிப்பா விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு முத்து. இல்லைப்பா ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இப்போ நாள் போனதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அண்ணாமலை. ஆமாப்பா அதுக்குள்ளே ஒரு வருஷம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் சொல்கிறாரு. சரி விடுப்பா, நீ தான் பண்ணன்னு எதுவும் நினச்சிக்காத, விடு, நடந்தது நடந்து போச்சு, அவங்க அப்பா இறக்கணும்னு இருக்கு இறந்துட்டாரு, விடுப்பா ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு முத்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு. சரிப்பா நீ போயிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. அதுக்கு முத்து இல்லைப்பா எனக்கு நிறைய வேலை இருக்குது, என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. மீனா அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் தெரியாது, என்ன வேலை இருந்தாலும் அவன் கையை வேற உடச்சி வச்சிருக்க, அவனால் எல்லாமே பண்ண முடியாது, நீ தான் போய் ஒரு புள்ள மாதிரி இருந்து பண்ணணும், நீ போற அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இருந்து உள்ளே போயிட்டாரு. அப்படியே முத்து சமையல் ரூமுக்கு போய் தண்ணி குடிக்க போறாரு. அப்போது மீனா கேட்குறாங்க, எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா, எங்கள் அம்மாவும் தங்கச்சி வந்துட்டு போகிறாங்க, ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. தயவு செய்து எங்கள் வீட்டில் மட்டும் இந்த கோவத்தை காமிக்காதீங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. முத்து அங்கேருந்து வெளியே போகிறாரு. மனோஜ் வீட்டுக்கு வராரு. என்ன மனோஜ் நீ சீக்கிரமாக வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்குறாங்க. அப்படியே அமைதியாக இருக்காரு. சொல்லு மனோஜ் என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ் சொல்கிறாரு, இல்லை வேலை போயிடுச்சு. என்னது வேலை போயிடுச்சா? ஏன் மனோஜ் ஒரு மாதம் கூட உன்னால் தொடர்ந்து வேலை பார்க்க முடியாதா? ஏன் இப்படி இருக்க, உனக்கு வேலை பார்க்க பிடிக்குதா இல்லையா, சும்மா தான் போறியா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க.
வித்யா எத்தனையோ வாட்டி சொன்னான், ஆமாம் அவர்லாம் வேலைக்கே போக மாட்டாருன்னு. ஆனால் நான் தான் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேன். கடைசியில் நீ அதே மாதிரி தானே நடந்துக்கிற. என்னதான் பிரச்சனை உனக்கு? நான் கூட தான் வேலைக்கு போகிறேன், எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு தெரியுமா உனக்கு? இல்லை அவங்கெல்லாம் என்ன ட்ரீட் பண்ணுறது சரியில்லை, எனக்கு பிடிக்கல அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. என்ன மனோஜ் என்ன பேசிகிட்டு இருக்க? மாதம் மாதம் சம்பளம் வாங்குற மாதிரி எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி பேசுவாங்க, அதை அனுசரித்து தான் போகணும், வேற வழியே கிடையாது அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. நான் பார்லரில் ஒர்க் பண்ணும்போது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி என்னை ட்ரீட் பண்ணுவாங்க தெரியுமா? அதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணலையா, சம்பாதிக்கலையா அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. தயவு செய்து இனிமேல் உங்ககிட்ட பேசி எந்த யூஸுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோவம் வருது மனோஜுக்கு. அவர் சொல்கிறாரு, என்ன உனக்கு சம்பாதிச்சு கொடுக்கலன்றதுக்காக நீ இப்படிலாம் பேசுவியா? ஆமாம் மனோஜ், ஆமாம் அப்படிதான் பேசுவேன், இதுக்கு மேலே உங்ககிட்ட பேச நான் தயாரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேலை இருக்குன்னு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. மனோஜ் பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மீனா வீட்டில் எல்லாமே செஞ்சுட்டாங்க, சாப்பாடு எல்லாமே செஞ்சு வச்சு சாமி கும்பிட்றதுக்கு ரெடியாக நிற்கிறாங்க. வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. வந்துட்டோன்னே கேட்குறாங்க, என்ன இன்னும் உங்கள் வீட்டிலேருந்து யாரும் வரலையா மீனா அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது சமையல் ரூமில் போனோடனே கேட்குறாங்க மீனாவோட அம்மா, என்ன யாருமே வரல அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை மாமா வராருன்னு சொன்னார், நான் தான் வேணாம் உடம்பு முடியலன்னு சொல்லிட்டேன். ஏன் சரி பரவாயில்ல வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. சரி டைம் ஆகுது இல்லை, கற்பூரெலாம் ஏற்றுங்க, ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க வந்தவங்கெல்லாம். இன்னும் மாப்பிள்ளை வரலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்கெல்லாம் கேட்குறாங்க. ஆமாம் இப்போ அந்த ஆள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட தம்பி அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. சரி சத்யா நான் காமிக்கிறேம்மா, அப்பாக்காக நான் எல்லாமே பண்ணுவேன், நான் கற்பூரம் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா வராரு. அப்படியே கற்பூரம் காட்டும் போது கை வலி தாங்கவே முடியல, அப்படியே கீழே போட்டார் கற்பூரத்தை. ஐயோ என் பையனுக்கு இப்படி வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ முத்து வராரு. படிக்கட்டு ஏறும் போதே ரெண்டு பேர் கேட்குறாங்க, என்ன முத்து இப்படி கையை உடச்சி வச்சுட்ட, நீ ஏதோ வட்டிக்காரன் அடிச்சா பரவாயில்ல, இந்த மாதிரி பொண்டாட்டியோட தம்பியை போட்டு அடிச்சு வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாங்க. முத்து அப்பதான் வராரு. அப்போ மீனாவோட அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, இப்படி போட்டு கையை உடச்சி வச்சிருக்காரு, எனக்கே கஷ்டமா இருக்கு, மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை தான் நினைச்சேன், அவருக்கு கோபம் வரும், ஆனா எல்லாரையும் போட்டு அடிப்பாரு, இப்படி ஒரு ரவுடித்தனமா போட்டு அடிச்சு வச்சிருக்காரு, எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி வந்தவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா முத்து வாசல்ல உள்ள வராரு. அவரை பார்த்தோன்னே மீனா அம்மா அமைதியா இருக்காங்க.